விவசாயிகள் தான் உலகத்துக்கே வந்து உணவளிக்கிறவங்க. அவங்க உடல்நிலை வந்து ஆரோக்கியம் இல்லாமல் அவங்க நிறைய மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறாங்க. ஐயா எப்படின்னா தான் ஆரோக்கியமாயிட்டாரு, தன்னை சார்ந்த பத்து பேர் ஆரோக்கியமாகிட்டாரு, அதன் பிறகு அவர் சார்ந்த ஆயிரம் பேர் ஆரோக்கியமாகிட்டாரு, நூற்றி ஐம்பது நாட்டு மாடு ஆரோக்கியமாக இருக்கு அவர் பண்ணையில், இருபத்தஞ்சு வேலையாட்கள் ஆரோ ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அவர் எங்கே போய் பேசுகிறாரோ அத்தனை பேரும் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஏன்னா விவசாயிகள் வந்து உரம் போட்டு போட்டு இன்னைக்கு திட்டு திட்டா கருகி போயிடுது, மருந்தடிச்சா எதுவும் விளைய மாட்டேங்குது. ஒரு க கதிரை எடுத்துகிட்டு போய் வயலில் நம்ம உரக்கடைக்காரவங்கள்ட்ட காமிச்சா இதுக்கு நாலு மருந்து எடுத்து கொடுக்குறாங்க. செலவு அதிகமாக பண்ணி பண்ணி நமக்கு ஒன்றுமே லாபம் இல்லை, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு. நம்மக்கிட்ட ஒன்று இருக்கு, பாதி விலையில ஒன்று செய்யலாங்கிறீங்க, அதனால மகசூல் கூடுங்கிறீங்க, அது உண்மையா அப்படின்னு. இந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன். நிறைய பேர் திட்டினாங்க. வீட்லேயும் ஒய்ஃபும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எதுக்குமே திட்ட மாட்டா, நீங்கள் என்ன வீடே தங்கறதில்லை, எப்போ பார்த்தாலும் இப்படியே போயிட்டு இருந்தால் புள்ள குட்டிகளை யார் பார்க்கறது, வீட்டை யார் பார்க்கறது. மாமாவுக்கெல்லாம் கடுமையான கோவம். ஆயிரம் ரூபாய் ஒருத்தர் வாங்கிட்டு போனார், இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரமா வசூல் பண்ணிட்டு போனார், அவர் போன பக்கம் தெரியல. இன்னொருத்தர் ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா பத்து வருஷத்துக்கு முந்தைய ஒருத்தர் வாங்கிட்டு போனார், அவரும் போன பக்கம் தெரியல. நீங்கள் எந்த ஒரு தம்பி அப்படின்னாரு. எங்கள் ஆதார் கார்டெல்லாம் கொடுக்குறோம், நீங்கள் கடன் வாங்கிட்டு ஓடி போயிட மாட்டீங்கல்ல அப்படியெல்லாம் கேள்விகள் வந்துச்சு. பத்து ஏக்கர் நிலம் இருக்கு. அவர் குடும்ப சூழல் சொல்ற இது ரொம்ப முக்கியமானது. வயல் இருந்தும் தினக்கூலிக்கு வேலைக்கு போறாரு. தினக்கூலிக்கு வேலைக்கு போனாதான் அவங்க குடும்பத்தை அவங்க ரன் பண்ண முடியுது. அவர் சொன்ன வார்த்தை, மூணு நாலு கூலி இந்த ரெண்டாயிரம் ரூபாய், இந்த ரெண்டாயிரம் ரூபாய் தரம் புடி அப்படின்னு கொடுத்தாரு. அப்படி உருவானது தான் அந்த கூட்டம். இந்த நிகழ்வுக்கு சென்னையிலேருந்து வந்திருக்கிறாங்க, தேனியிலேருந்து வந்திருக்காங்கன்னு. இன்னும் உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா? சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே சொல்றேன், ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்தியாவில் cholanaadu உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது உலகம் முழுக்க வந்து ஏற்றுமதி செய்துங்கிறதுல இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட பொருளாதாரம் வேணும். நம்ம முதல்ல வசதியா இருக்கணும், நாம ஆரோக்கியமா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அதன் பிறகு நம்மளை சார்ந்தவர்கள், நம்ம உணவை வாங்கி சாப்பிடுற எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும்.
இந்த மாநாடு சீரும் சிறப்புமாக நடக்க வேண்டும் என்று நம்முடைய டிடி மார்க்கெட்டிங் சாருமதி மேடம் அவர்கள்ட்ட கேட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒன்று செய்ய போகிறோம், தமிழகத்திலேயே முதல் முறையாக இந்த மாநாடு நடக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டப்ப மேடம் சொன்னாங்க, இதான் நம்ம மன்னார்குடியிலே வந்து ஏற்றுமதிக்காக ஒரு நிகழ்வு வச்சிருக்கிறோமே, அதுலேயே சேர்த்து பண்ணிடலாமே அப்படின்னாங்க. இல்லை, இது ஒரு முக்கியமான காரணத்துக்காக நடக்க போகுது, இதனால இதை நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படின்னு முதல்ல நம்முடைய டிடி மேடமுக்கு அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு அவங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். அதன் பிறகு வந்துட்டு நம்முடைய குறிப்பாக அன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வர வேண்டியிருந்தது. ஒரு முக்கியமான பணியினால் அவர்கள் வந்து வருவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அவர்களுக்கும் இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று கேட்டப்போ கண்டிப்பாக நடத்துங்க, என்ன ஒத்துழைப்பு வேணுமோ அனைத்தையும் தருகிறேன் என்று சொன்னார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுட்டு நம்முடைய இயக்குநர்கள் எல்லாரையுமே வருக வருக என முதல்ல வரவேற்கணும். ஏன்னா முதல் முதல்ல நம்ம இதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னப்போ பெரிய பேக் போன் எல்லாரும் வந்து அசோகண்ணனா இருக்கட்டும், நம்முடைய சிவகுமார் அண்ணனா இருக்கட்டும், செல்வகுமார் அண்ணனா இருக்கட்டும், மகாராணி அக்காவாக இருக்கட்டும், மணிமொழி அக்காவாக இருக்கட்டும், அவங்களுடைய அத்தனை இயக்குநர்களும் முதல்ல இது மாதிரி ஒன்று செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னப்போ எல்லாரும் சொன்னதுன்னா, நம்ம விவசாயிகள் ஒத்துமையாக இருக்க மாட்டாங்க, இது வீண் முயற்சி, இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் சொன்னவங்க, இல்லை நம்ம செஞ்சு தான் ஆகணும், நம்ம விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதுக்காக நம்ம செஞ்சு தான் ஆகணும்னா இயக்குநர்கள் எல்லாருமே சரி ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த சிறு விழா, இந்த மாநாடு சிறப்பாக நடப்பதற்கு வருகை தந்துள்ள அனைத்து இயக்குநர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய நாஃப் நிறுவனத்தின் மூலியமாக வந்திருக்கக்கூடிய ரமேஷ் அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். ஏழுமலை சார் இன்னைக்கு வரதா இருந்துச்சு, ஆனால் ஒரு சார் கொஞ்சம் பணியினால் வர முடியல. ஹேமா மேடமும் இப்போ வரேன் இருக்கிறாங்கன்னு கொஞ்சம் நேரத்தில், அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கேவிகேனுடைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் நீடாமங்கலம் நம்முடைய பெரியார் ராமசாமி அவர்கள் வந்திருக்கிறார், அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய டாக்டர் கே ஆர் ஜெகன்மோகன் அவர்கள் மன்னார்குடியில் வந்து ஏற்றுமதிக்கான அந்த நிகழ்வுல ஒரு அருமையான பதிவு பண்ணியிருந்தாங்க. நெல் அரிசியான பிறகு அரிசியிலிருந்து எத்தனை வகையான மதிப்பு கூட்டல் இருக்கு, அதுல எவ்வளவு லாபம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அருமையான ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், சார் அடுத்த முறை நாங்கள் ஒன்று நடத்த போறோம், அந்த மாநாட்டுக்கு அவசியம் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்முடைய டீன் சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இதுல என்ன அப்படின்னா, இந்த நிகழ்வு ஒன்று பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிச்சப்போ ஒரு பங்கு பாத்திரம் வழங்கும் விழாவாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணணும். அதன் பிறகு வந்துட்டு ஒரு ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். இது எல்லாத்துக்கும் மேலே இது எப்போதும் நடக்கிறது தானே, இது என்ன வேலை, என்ன பண்ண முடியும் அப்படின்னு பண்ணும்போது சில நண்பர்கள் வந்து எனக்கு ஃபோனில் சொன்னாங்க, சரி ஐநூறு விவசாயிகள் ஒருங்கிணைக்கும் போது ஒரு விஷயம் ஏதாவது செஞ்சால் என்ன, அதை ஏதாவது ஒரு நெறிப்படுத்துதல் மூலியமா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னாங்க. உடனே ஒருத்தர் சொன்னார், நான் வர்றேன் அப்படின்னாங்க. என்னங்க நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க, அங்கேருந்து இதுக்காக வர முடியுமா? ஒரு சின்ன ஒரு ஐநூறு பேர் நாங்கள் பக்கத்தில் இருக்க கிராமங்கள் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க ஒன்று சேர்றோம் அப்படின்னா. இல்லை இல்லை, விவசாயிகள் தான் உலகத்துக்கே வந்து உணவளிக்கிறவங்க. அவங்க உடல்நிலை வந்து ஆரோக்கியம் இல்லாமல் அவங்க நிறைய மருத்துவத்துக்கு செலவு பண்ணுறாங்க. நான் லண்டனில் போயிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து நான் இதெல்லாம் சொல்லி அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க. துபாயில் போயிட்டு இன்னைக்கு துபாய் கவர்மெண்ட் வந்து ஐயாவை அடிக்கடி அங்கே கூப்பிடுது. துபாய் வந்து அடிக்கடி வந்துட்டு அங்கே போயிட்டு அங்கே இருந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு மிக்கவர். ஆறாயிரம் லட்சம் ரூபாய் வந்து கார்பரேட்டில் மாத சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்க அந்த வேலை வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் பத்து நண்பர்கள் சேர்ந்து ஆரம்பித்த ஒரு விஷயம். பிறகு ஆயிரம் நண்பர்கள் ஒன்று சேர்ந்து நல்லவர்கள் கூடிய கூட்டமாக மாறி நூற்றி எழுபது ஏக்கர் நிலத்தை வாங்கி, அது எதுக்குமே உதவாத நிலம், தண்ணி பாசனமே இல்லாத நிலம், மலை அடிவாரம், அந்த நிலத்தை வாங்கி இன்னைக்கு நம்மாழ்வார் எப்படி ஒரு வானகத்தை உருவாக்கி இருக்கிறாரோ அதை மாதிரி தேனியில் ஒரு சோலையை உருவாக்கி இருக்கிறாங்க. ஐயா செல்வகுமார் ஐயா அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயாவை பற்றி சொல்லணும்னா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன், பிறகு நிறைய நம்ம பேச வேண்டியிருக்குது. ஐயா எப்படின்னா தான் ஆரோக்கியமாயிட்டாரு, தன்னை சார்ந்த பத்து பேர் ஆரோக்கியமாகிட்டாரு, அதன் பிறகு அவர் சார்ந்த ஆயிரம் பேர் ஆரோக்கியமாகிட்டாரு. நூற்றி ஐம்பது நாட்டு மாடு ஆரோக்கியமாக இருக்கு அவர் பண்ணையில், இருபத்தஞ்சு வேலையாட்கள் ஆரோ ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. அவர் எங்கே போய் பேசுகிறாரோ அத்தனை பேரும் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. துபாய் கவர்மெண்ட் வந்து அடிக்கடி உங்களை கூப்பிட்டு இன்னைக்கு வந்து மகளிருக்கு வந்து கருத்தரித்தல் பிரச்சனையாகுது, துபாய் கவர்மெண்ட் ஒரு ஸ்டடியே பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் வரணும், வந்து அங்கே என்ன மாதிரியான உணவு முறை சாப்பிடணும், எந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் நமக்கு வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஐயா வந்து அடிக்கடி கூப்பிட்டு போயிடுறாங்க. உலக நாடுகள் முழுக்க வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒரு நாள் பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் பத்தாது, ஒரு முழு நாள் பயிற்சியாக கொடுக்குறாங்க. அந்த பயிற்சி முடிச்சதும் அதுக்கப்புறம் நம்ம எதுவும் சொல்ல வேணாம், அவங்கவுங்க கரெக்டான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவ்வளோ சிறப்பு மிக்கவர் நமக்காக தேனியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கு வந்து வருக வருக என மீண்டும் வரவேற்கிறேன். இதற்கு அறிமுகம் யார் அப்படின்னா நண்பர் பாலா, நம்ம ராயபுரம் தான் அவருக்கு சொந்த ஊர். எனக்கு வந்து ஒரு விப்ரோ கம்பெனியில் இருக்கும்போதே தெரியும். இப்போ நெஸ்லேவுக்கு வந்து என்டையர் நம்ம அந்த நிறைய நெஸ்லே ப்ராடக்ட் வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் இருக்கும். அந்த ப்ராடக்டை பண்ணுற கம்பெனி சர்வர், மெயின் சர்வரை கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம பாலா தான். இப்போ பாலமுருகன் ஐயா அவர்கள் அவர்கள் தான் எனக்கு ஐயாவை அறிமுகப்படுத்தினாங்க. அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். தம்பி ராஜு நெல்ஜியராமன் பாரம்பரியத்திலேருந்து வரேன்னு இருக்காங்க, அவங்களும் விரைவில் வருவாங்க. இது எல்லாத்துக்கும் மகுடம் சூட்டுற வகையில் நம்ம ரோட்டரி இன்டர்நேஷனல் நண்பர் வந்து ரோட்டேரியன் சுந்தரராமன் அவர்கள் வந்து எனக்கு அறிமுகமானாங்க. ஐயா அவர்களை வருக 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 என எல்லாருமே ஒரு பெரிய கடிதத்துக்குள்ள கூப்பிட்டுடலாம். அப்புறம் நண்பர் நம்முடைய மோகன் ஐயாவை சந்தித்தேன். ஏன்னா விவசாயிகள் வந்து உரம் போட்டு போட்டு இன்னைக்கு திட்டு திட்டா கருகி போயிடுது, மருந்தடிச்சா எதுவும் விளைய மாட்டேங்குது. ஒரு க கதிரை எடுத்துட்டு போய் வயலில் நம்ம உரக்கடைக்காரவங்கள்ட்ட காமிச்சா இதுக்கு நாலு மருந்து எடுத்து கொடுக்குறாங்க, செலவு அதிகமாக பண்ணி பண்ணி நமக்கு ஒன்றுமே லாபம் இல்லை, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு.
நம்மக்கிட்ட ஒன்று இருக்கு, அதை நான் சொல்கிறேன், நீங்கள் அதை பண்ணுவீங்களா அப்படின்னாப்புல. நான் வந்து நம்மாழ்வார் வழியை பின்பற்றிட்டு இருக்கேன், நெல் ஜெயராமன் அவர்கள் வழியை பின்பற்றுறேன். அந்த எதுவும் வாங்கி பாட்டிலில் அடைச்சி வாங்க மேடம், வாங்க மேடம், ஹேமா மேடம் வாங்க. நம்முடைய திருமதி ஹேமா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். மாவட்ட ஆட்சியருடைய உதவியாளர் வேளாண்மை துறை திருவாரூர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். அண்ணன் மோகனை பற்றி சொல்லிகிட்டு இருந்தோம். சொல்லப்போ நான் சொன்னேன், என்ன நான் அந்த மாதிரி பாட்டிலில் அடைச்சது எதுவும் வாங்க மாட்டேன் அப்படின்னேன். இல்லை இல்லை நீங்கள் வாங்க வேண்டாம், நான் ஒன்று பண்ணுறேன், உங்களுக்கு ஒன்று கொடுக்குறேன், நீங்கள் உங்கள் வயலில் அதை போட்டு பாருங்கள், நல்லா இருந்தால் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்கள்ட்ட சொல்லுங்கள் அப்படின்னாப்புல. என்னென்ன கொடுப்பீங்க அப்படின்னா, இந்த உரத்துக்கு பதிலாக நாங்கள் வந்து கடல் பாசிலேருந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம், உலகம் முழுக்க நாங்கள் அனுப்புகிறோம், வடநாடுகள்லேருந்து டன்னு டன்னாக இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க, நம்ம ஊர் விவசாயிகளுக்கு அது என்னென்னு புரிய மாட்டேங்குது, முதல்ல நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாப்புல. என்னென்ன சொல்கிறீங்க, உண்மையிலேவா அப்படின்னு. என்னென்ன இப்படி ஒன்று இருக்குன்னா நமக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது, என்ன நாங்கள் யூரியா கிடைக்கலன்னு லைனில் நின்று லைனில் நின்று அதுக்கு எதுவும் மானியம் கிடைக்காதா, அதுக்கு ஏதாவது கொடுக்க மாட்டாங்களா அரசாங்கம்னு நிற்கிறோம், பாதி விலையில ஒன்று செய்யலாங்கிறீங்க, அதனால மகசூல் கூடுங்கிறீங்க, அது உண்மையா அப்படின்னு. நான் தான் தர்றேங்கிறேனே, உங்களுக்கு அது தர்றேன், நீங்கள் போட்டு பார்த்துட்டு அப்புறமேல நீங்கள் வந்துட்டு அது சரியா இல்லையான்னு புரிஞ்சதுக்கப்புறம் பேசுங்கன்னாங்க. நான் உடனே இன்னொரு வேண்டுகோளும் வச்சேன், அண்ணா எனக்கு மட்டும் கொடுக்காதீங்க, எங்கள் குழுவில் ஐநூறு பேர் இருக்காங்க, ஐநூறு பேருக்கும் கொடுங்க அப்படின்னேன். அப்புறம் கம்பெனி என்ன வருது அப்படின்னாங்க. அப்புறமேல நான் சொன்னேன், இல்லைண்ணே நம்ம திருவாரூர் மாவட்டங்கிறது ஒரே மண்ணை பொறுத்ததல்ல, ஒரு ஒரு மாவட்டம். இப்போ நம்ம மூரக்கோட்டை சைடெல்லாம் வண்டல் மண், நம்ம ரிஷியூர் பெரம்பூர் சைடெல்லாம் களிமண், இன்னும் நம்ம திருத்துறைப்பூண்டி சைடு போனோம்னா உப்பு உப்பு மண். இந்த மாதிரி மண் வந்து ஒரு ஒரு இடத்துக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அப்போ நம்முடைய நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்கைவின் ப்ராடக்ட் எல்லாத்துலேயும் வேலை செய்யுமான்னு எங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சால் தானே நான் ரெக்கமெண்ட் பண்ண முடியும், அப்போ தானே நம்ம ஊர்லேயும் டன்னு டன்னா வாங்குவாங்க அப்படின்னா. சரி என்ன பண்ணணும் அப்படின்னாங்க, ஒரு நூறு பேருக்காவது நீங்கள் அதை இலவசமாக கொடுக்கணும். அந்த நூறு பேர் நாங்கள் போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா மொத்த விவசாயிகளுக்கும் நாங்களே எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாகவே அடுத்தது அதை வாங்கி கொடுக்குறோம் அப்படின்ட்டு இருக்கேன். அதற்காக நம்முடைய மோகன் அவர்கள் உடனே சம்மதிச்சு, சரி விழா எடுங்க நான் வந்து தரேன் அப்படின்னாங்க. ஐயா அவர்களுக்கு நம்முடைய ஒட்டுமொத்த cholanaadu உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்வை பற்றி நம்ம சொல்லணும், இது எதற்காக செஞ்சிருக்கோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமாக சொல்கிறேன். நான் ஊர் ஊராக போயிட்டு கிட்டத்தட்ட நூறு கிராமங்களுக்கு மேலே பயணித்து ஒரு ஒரு கிராமத்துலேயும் போயிட்டு இந்த மாதிரி ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன். நிறைய பேர் திட்டினாங்க. வீட்லேயும் என் ஒய்ஃபும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்னா எதுக்குமே திட்ட மாட்டா, நீங்கள் என்ன வீடே தங்கறதில்லை, எப்போ பார்த்தாலும் இப்படியே போயிட்டு இருந்தால் புள்ள குட்டிகளை யார் பார்க்கறது, வீட்டை யார் பார்க்கறது, மாமாவுக்கெல்லாம் கடுமையான கோவம், என்ன மாப்பிள்ளை சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்ட்டு. சுற்றி ஒரு ஒருத்தராக கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஆயிரம் ரூபாய் ஒருத்தர் வாங்கிட்டு போனார், இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரமாக வசூல் பண்ணிட்டு போனார், அவர் போன பக்கம் தெரியல. இன்னொருத்தர் ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா பத்து வருஷத்துக்கு முந்தைய ஒருத்தர் வாங்கிட்டு போனார், அவரும் போன பக்கம் தெரியல. நீங்கள் எந்த ஒரு தம்பி அப்படின்னாரு.
இல்லை, நான் ரிஷியூரில் மருதமுத்துன்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட பையன் அப்படின்னு. ஏ மருதமுத்து பையனை நீ வா உட்காரு அப்படின்ட்டு உட்கார வச்சாங்க. உட்கார வச்சு அப்புறம் சொன்னாங்க, அப்பா நாங்கள்லாம் வந்து ரொம்ப பழக்க வழக்கம் அப்பையிலேருந்து அவ்வளோ வந்து நேர்மையான மனுஷன், அவ்வளோ நல்லவர், அவர் பிள்ளையா நீ உட்காரியா, என்ன செய்ய போகிற அப்படின்னாங்க. இல்லை, இந்த ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்னு ஒன்று நம்முடைய மாவட்ட ஆட்சியரும் நம்முடைய டிடி மேடமும் வந்து இது ஆரம்பித்தா உழவர்களுக்கு நல்லது, அதில் நிறைய மானியம் இருக்குது, அரசாங்கம் நிறைய மானியம் கொடுக்குது, அதை வச்சு ஏதாவது ஒரு வகையில் உழவர்கள் மேலே வந்துட முடியாதா அப்படிங்கிறத ஒரு முயற்சி பண்ணுறோம். அதுக்கு வந்து ஐநூறு உழவர்கள் நம்ம ஒருங்கிணைக்கிறதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். உங்கள் கிராமத்துலேருந்து எனக்கு ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னு. அப்படியா, சரி உடனே செஞ்சிடலாம் அப்படின்னாங்க. அப்படி துவங்கினது தான் ஒரு ஒரு கிராமத்துல இருந்தோம். இதில் சில பேர் இன்னொரு ஃபீட்பேக் வந்துச்சு, எங்கள் ஆதார் கார்டெல்லாம் கொடுக்குறோம், நீங்கள் கடனை வாங்கிட்டு ஓடி போயிட மாட்டீங்கல்ல அப்படியெல்லாம் கேள்விகள் வந்துச்சு. இல்லை இல்லை நாங்கள் கடனே வாங்க மாட்டோம் இந்த வருஷத்துக்கு, முதல்ல லாபத்தொகையை பண்ணிட்டு அதன் பிறகு கடனுக்கு போவோம், இப்போ கடன் வேண்டாம் அப்படின்னு சொல்லியே ப்ராடக்டே இந்த வருஷம் செய்யணும்னா மேடம் வேறு கோச்சிக்கிட்டாங்க. எல்லா நிறுவனமும் ஒரு ப்ராடக்ட் பண்ணுது, நீங்கள் என்ன ப்ராடக்டே வேணாங்கிறீங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை மேடம் எங்களோட பிளான் வேறு மாதிரி இருக்குது, முதல்ல வந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ஒரு லாபத்தொகை கொடுப்போம், அதன் பிறகு வந்துட்டு நம்ம ப்ராடக்ட் செய்வோம், உலகம் முழுக்க அனுப்புவோம், அதை அடுத்த கட்டமாக செய்வோம் அப்படின்னு. அதே மாதிரி வந்து ஒரு உழவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், அவர் என்னோட வயதில் உள்ளவர், என்னப்பா நீ கேட்குற, சரி இந்த அவருக்கு வயல் இருக்குது, பத்து ஏக்கர் நிலம் இருக்குது, அவர் குடும்ப சூழல் சொல்கிறேன், இது ரொம்ப முக்கியமானது. வயல் இருந்தும் தினக்கூலிக்கு வேலைக்கு போகிறாரு, தினக்கூலிக்கு வேலைக்கு போனாதான் அவங்க குடும்பத்தை அவங்க ரன் பண்ண முடியுது. அவர் சொன்ன வார்த்தை, மூணு நாலு கூலி இந்த ரெண்டாயிரம் ரூபாய், இந்த ரெண்டாயிரம் ரூபாய் தரம் புடி அப்படின்னு கொடுத்தாரு. அப்படி உருவானது தான் அந்த கூட்டம். முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய பாராட்டை கொடுத்துருங்க. நம்முடைய cholanaadu உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்ங்கிறது இன்னைக்கு விதை. இந்த விதை விரைவில் வந்து விருட்சமாகும். அதுதான் கீழே வச்சிருக்கிறோம். இருபத்தி அஞ்சு நம்முடைய குழுவுக்காக ஒரே ஒரு மரம் மட்டும் வச்சிருப்போம். அந்த மரம் என்ன அப்படின்னா அதுதான் நம்முடைய நிறுவனம், cholanaadu உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். அதுல தாரில் வந்து ஆக்சுவலாக வந்து லாபம் அப்படின்னு எழுதணும் அப்படிங்கிறத ஐடியா பண்ணியிருந்தோம். அதன் பிறகு வந்து நோய் இல்லாத ஒரு உணவை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கோம். அதன் பிறகு என்னன்னா நாம நல்லா இருக்கணும், நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்கோம், நம்ம லாபகரமாக சம்பாதிக்கணும். அதோட மட்டும் இல்லாம நம்முடைய குழந்தைகள் வாழ்றதுக்கான இந்த பூமியை நாம விட்டுட்டு போகணும். இது நமக்கானது மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்குமானது. அப்ப என்ன மாதிரியான ஒரு பூமியை சுற்றுச்சூழல் நாம பாதுகாக்கணும், அதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒருநிலைப்படுத்தி தான் அந்த கருவை தான் அந்த இடத்துல நம்ம நிப்பாட்டி இருக்கிறோம். அதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு ஒரே நேர்கோட்டில் நம்ம பயணிக்கிறதுக்கு இந்த மாநாடு அப்படிங்கிறது ஒரு துவக்கம். இந்த மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதோடு, இந்த மாநாடு ரொம்ப முக்கியமானது. ஏதோ வந்தோம், பே எல்லாரும் பேசினாங்க, கேட்டுட்டு போனோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இன்னைக்கு வந்திருக்கோம், நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை இங்கே பேச போகிறோம். இந்த பிரச்சனைகளுக்குள்ள தீர்வுகள் என்னென்னு நம்மளே எடுக்க போகிறோம். அந்த தீர்வுகளுக்கு நிதி ஆதாரம் எதுன்னு இப்போ ரோட்டரி, நம்முடைய அரசாங்கம் இந்த மாதிரி நிதி ஆதாரம் வந்து என்ஜிஓ அப்படின்னு அதன் மூலியமாக நமக்கு கிடைக்க போகுது. அதன் பிறகு இதை முறையாக வழிநடத்தி செல்வதற்கு நம்முடைய இயக்குநர்கள், இப்போ நான் சொன்னேன் இந்த நிகழ்வுக்கு சென்னையிலேருந்து வந்திருக்கிறாங்க, தேனியிலேருந்து வந்திருக்காங்கன்னு. இன்னும் உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா? சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கிறாங்க நம்முடைய இயக்குனர் அண்ணா எந்திரிங்க, சிவகுமார் அண்ணன். நானும் அசோகன் அண்ணனும் பேசிகிட்டு இருந்தோம், இந்த மாதிரி ஒன்று நடத்தணும் அப்படின்னு. ஃபோன் காலில் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன இது மாதிரி ஒன்று நடத்த போகிறோம், இருபத்தி நாலாம் தேதி தேதி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அசோக் அண்ணன் விளையாட்டே கேட்டாங்க, என்னைக்கு வர போறீங்க அப்படின்னாங்க. என்னைக்கு வரணும் அப்படின்னாங்க. நாளைக்கே வந்துருங்கண்ணா. அடுத்த நாளைக்கு இருந்து வந்து உட்காந்துருக்காப்புல சிங்கப்பூர்லேருந்து. இப்படி நம்முடைய நலனின் அக்கறை கொண்ட ஒரு பெரிய கூட்டமாக தான் இன்னைக்கு சேர்றோம். இது வந்து ஒரு நல்லவர்கள் கூட்டம். இந்த கூட்டம் இன்னையோட முடிஞ்சு இதோட கிளம்புறதில்லை, இதுதான் துவக்கம். இதன் பிறகு நமக்கு எல்லாருக்குமே சொல்றேன், ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்தியாவுல cholanaadu உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது உலகம் முழுக்க வந்து ஏற்றுமதி செய்துங்கிறதுல இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட பொருளாதாரம் வேணும். நம்ம முதல்ல வசதியா இருக்கணும், நாம ஆரோக்கியமா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அதன் பிறகு நம்மளை சார்ந்தவர்கள், நம்ம உணவை வாங்கி சாப்பிடுற எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும். அது உலகத்தின் தேவை இன்னைக்கு. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு கூடி நிகழ்வாக இன்னைக்கு இந்த மாநாடாக நடத்துவதற்கு வருகை தந்த எல்லாரையும் வருக வருக என வரவேற்பதோடு ஒரு வேண்டுகோளையும் வைக்கிறேன். இந்த கூட்டத்துக்கு வந்தோம், ஏதோ நம்ம கொஞ்சம் வேலை இருக்கும், எல்லாருக்கும் பணி இருக்கும், அதுக்கு தான் இவ்வளோ பேர்லாம் இங்கே இங்கேருந்தெல்லாம் வந்திருக்காங்க, அவங்க வேலையை விட்டுட்டுன்னு சொல்கிறேன். சரியா? எனக்கு முக்கியமாக ஒரு தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு மாப்பிள்ள, அந்த வந்து ரெண்டு கிளம்பிடக்கூடாது. எல்லாருக்கும் வேலை இருக்கும். அந்த வேலைகள் இன்னைக்கு ஒரு நாள் நாலு மணி வரைக்கும் கொஞ்சம் ஒத்தி வைப்போம். அதனால ஒன்றும் ஆயிடாது, ஒன்றும் ஆயிடாது. தண்ணி பாயலைனாலும் பயிர் உடனே காஞ்சி போயிடாது, கவலை வேண்டாம். அதை பார்த்துக்கலாம். உரம் வாங்கி போடாட்டியும் ஒன்றும் ஆயிடாது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதை பற்றியெல்லாம் சொல்கிறதுக்கு தான் இன்னைக்கு நிபுணர்கள், நம்முடைய மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் வந்திருக்கிறாங்க. இவர்களுடைய கருத்துரை அப்படிங்கிறது ரொம்ப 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 அவசியமானது. ஒரு சினிமா தேட்டரில் சினிமாவுக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு கியூவில் நிற்கிறோம். அந்த சினிமாவை மூணு மணி நேரம் பிடிக்காட்டியும் காசை கொடுத்துட்டோமேனு உட்காந்து பார்க்குறோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இது நமக்கானது, நம்ம குழந்தைகளுக்கானது, நம்மளுடைய எதிர்காலத்துக்கானது. அப்போ இதை கவனிக்கணும், இதுக்கான நேரத்தை நாம் ஒதுக்கணும். எனவே அது ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் மிக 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 முக்கியமானது. அனைவருமே பொறுமை காத்து இது எல்லாத்தையும் கேட்டு பயன்பெறணும். இதை கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போறதில்ல, இதை செயல்பாடு ஆக்கணும். இந்த செயல்பாடு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். அதற்கான ஒரு மாநாடு தான் இன்னைக்கு. எனவே உங்களை அனைவரையும் வருக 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 என வரவேற்று அடுத்த நிகழ்வை துவங்குமாறு நெறியாளரை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.